தென்கொரியாவின் புகழ்பெற்ற புல்டாக் நூடுல்ஸை ஆன்லைனில் ஆர்டர் செய்து சமைத்து நேற்று இரவு நூடுல்ஸ் செய்து ஜான் ஸ்டெஃபி, அவரது தந்தை மற்றும் அண்ணன் ஆகியோர் சாப்பிட்டுவிட்டு இரவு உறங்கச் சென்றனர். காலையில் ஜான் ஸ்டெஃபி நீண்ட நேரமாக எழுந்திருக்கவில்லை. இதனால் தங்கையின் அறைக்கு சென்று அண்ணன் பார்த்தபோது ஜான் ஸ்டெஃபி வாயில் நுரைதள்ளிய நிலையில் பரிதாபமாக உயிரிழந்து கிடந்தார். இதனால்
ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குழந்தைகள் வந்து நீண்ட நாள் நல்லா வாழணும்னு நம்ம ஆசைப்படுறோமா? நம்ம குழந்தைகள் ரொம்ப ஆரோக்கியத்தோட சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறோமா? நிச்சயமா நம்ம குழந்தைகளுக்கு ஒரு சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியது நம்மளுடைய வேலையா இருக்கணுங்க. என்ன அப்படி கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, மேக்சிமம் நம்மளே பார்த்தோன்னா அதிகமா நம்மளுடைய கல்ச்சர்ல இருக்கக்கூடிய ஃபுட்டை விட மற்ற கல்ச்சர்ல இருக்கக்கூடிய ஃபுட்டை தான் அதிகமாக விரும்பி சாப்பிட்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து கொரியன் ஃபுட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி அதர் கண்ட்ரிஸ் ஃபுட்டை வந்து லைக் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு ட்ரெண்டுக்கு வந்து வந்தாச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா இப்போ கேஎஃப்சியாக இருக்கட்டும், மெக்டொனால்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி அதே மாதிரி சைனீஸ்ல பார்த்தோன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. நூடுல்ஸ்ல இருந்து ரைஸ்ல இருந்து மஞ்சூரியன்ல இருந்து இந்த மாதிரி ஏகப்பட்டது, கார்லிக், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. பிஸா, பர்கர், இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு டிஷ்ஷு வந்து புதுசு புதுசா மார்க்கெட்ல வந்து வந்துருச்சு. அது வந்து ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா வந்து உலகமயமாதல் அப்படிங்கிற விஷயத்துல எல்லாமே வந்துருச்சு. இப்போ அதை ஒன்றும் பிரச்சனை ஒண்ணுமே கிடையாது. என்ன அப்படின்னா, இது நம்மளுடைய குழந்தைகளுக்கு அது அந்த டேஸ்ட்டுக்காக ஒரு சில விஷயங்கள் அதில் கலப்பாங்க. அது நல்லாவே நம்மளுக்கு தெரியும். அது நம்ம சாப்பிடும் போது எவ்வளவோ junk food நம்மளுக்கு நல்லது தருமா கெட்டது தருமான்னு கேட்டால் அது நல்லாவே தெரியும், நம்மளுக்கு கெட்டது தான் தரும்னு. அப்படி தெரிஞ்சிருந்தும் நம்ம வந்து அதை வந்து நம்மளும் சாப்பிட்றது இல்லாமல் குழந்தைகளுக்கும் அதை வந்து அதிகமாக பழக்கப்படுத்துறோம். ஏதோ மாசத்துக்கு ஒரு நாள் அப்படின்னா அது தெரிஞ்சுக்காது. அட்லீஸ்ட் ஒரு பத்து நாளைக்கு இருபது நாளைக்கு ஒண்ணுன்னா கூட தெரிஞ்சுக்காது. ஆனா பத்து நாளைக்கு ஒரு டைம், ரெண்டு இருபது நாளைக்கு ஒரு டைம் தான் நல்ல ஃபுட்டை சாப்பிட்டு, இது எல்லா நாளுமே ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்டா எப்படிங்க? அப்படிதான் இன்னைக்கு கல்ச்சர் போயிட்டு இருக்கு. அது முக்கியமா பார்த்தோன்னா சிட்டிஸ்ல, கிராமங்கள்ல இந்த அளவுக்கு கிடையாது. பட் சிட்டிஸ்ல பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப இது வந்து மாறிக்கிட்டு இருக்கு. குழந்தைகளே வந்து மொபைல் போன்ல ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு கல்ச்சருக்கு வந்து வந்துருச்சு. இதை வந்து வாங்கி கொண்டு போய் கொடுக்கும்போது ஒரு ஒரு பக்கம் ஒரு டெலிவரி பாயா இருந்து ஒரு சைடு என்னுடைய வருமானத்தை பார்த்தாலும் இன்னொரு சைடு அது குழந்தைகள் சாப்பிடும் போது அதோட பேராபத்து அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஏன்னா சமீபத்துல இப்ப திருச்சியில வந்து ஒரு பொண்ணு வந்து மொபைல் அமேசான்ல வந்து ஆர்டர் பண்ணி ஒரு நூடுல்ஸை சாப்பிட்டு இறந்து போனது நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். Korean food சாப்பிட்டு இறந்து போச்சு. ரொம்ப காரமான ஒரு உணவு வகை அதுதான். இது இதெல்லாம் வந்து எங்க போய் முடியும்னே தெரியல. தயவு செஞ்சு நம்மளுடைய குழந்தைகளுக்கு நல்ல உணவு பழக்க வழக்கங்கள், ஃப்ரூட் சாலட்லாம் இருக்கு, அதெல்லாம் நம்ம வந்து பழக்கப்படுத்தலாம். நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் இருக்கு, அதெல்லாம் வீட்டுல நம்ம செஞ்சு கொடுக்கலாம். என்னைக்கோ ஒரு நாள், மாசத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி இது வாங்கி கொடுத்தா போதும். தினந்தோறும் வந்து அடிக்ட் ஆக வைக்காதீங்க குழந்தைகளுக்கு. junk food வாங்கி கொடுத்து பழக்கப்படுத்தாதீங்க. இதுதான் இன்றைய என்னுடைய வீட்டில் உள்ள தகவல். உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்க சொல்லுங்க என்ன ஏதுன்னு. பாய்.